முதலாவதாக முஸ்தபா மஸ்லஹி என்ற ஒரு பரேலவி அறிஞர் மௌலுதுல ஷிர்கு இணை கற்பித்தல் இல்லை, அதை நான் விவாதிக்க தயாராக இருக்கிறேன், எனக்கு செலவு செய்ய முடியாது, நீங்க தான் செலவு செய்யணும், மேலப்பாளையத்தில் வச்சுக்கிருவோம் என்று பகிரங்கமாக மேடை போட்டு மேலப்பாளையத்தில் அவர் அறைகோல் விட்டார். அந்த அறைகோலை இது சின்ன ஒரு அறைகோல், மௌலுது ஷிர்கு என்று நிரூபிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிதானது. அவள் அப்பட்டமான ஷிர்கான வார்த்தைகள் அதில் இருக்கிறது என்பதில் கடுகளவும் சந்தேகம் இல்லை. இப்படி ஒரு லட்டு மாதிரி ஒரு தலைப்புல விவாதிக்க கூப்பிடும் பொழுது கொஞ்சமாவது தௌஹீதுடைய பேஸ் இருக்கும் என்று சொன்னால், தௌஹீதை பற்றிய ஒரு ஞானம் இருக்கும் என்று சொன்னால், அவர்கள் இதை நல்ல ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நாங்கள் தயார் என்று ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் ஒரு மேடையை போட்டு அவர் என்ன கேட்டாரோ அதை கண்டுகொள்ளாம விவாதத்துக்கு வருவோம் அல்லது வரமாட்டோம், அட்ரஸ் இல்லாத விவாதிக்க மாட்டோம், நான் தான் விவாதிப்பேன் நீ தான் விவாதிப்பேன்னு சொல்லி அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு தெரியாத அளவுக்கு ஒரு பொதுக்கூட்டத்தில் குழப்பினாங்க. அது ஒரு பக்கம். அதுக்கு பிறகு கடிதம் கொடு என்று அதில் முத்தாய்ப்பாக முடித்தார்கள். இவர் கடிதமும் கொடுத்தார். கடிதம் கொடுக்கும் பொழுது நேரடியாக போய் கொடுக்கும் பொழுது அந்த கிளை நிர்வாகத்தில் அந்த பள்ளிவாசலில் வாங்க மறுத்துட்டாங்க. அப்புறம் அவர் தலைவருடைய போன் நம்பரை கேட்டு அவர்கிட்ட போன் பண்ணி வீட்டை விசாரித்து கொண்டு வீட்டுக்குள்ளே போய் அவர் வெளியே நின்று அழைத்து அவர்கிட்ட கடிதத்தை கொடுக்கும்போது, நீங்கள் தலைமைக்கு தான் அனுப்பணும், நான் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. ஒரு கடிதத்தை வாங்கிட்டு ஒரு தபாலில் அனுப்புனால் அந்த ரிசல்ட் தான் சொல்ல போகிறோம், கையில் வாங்கினால் அந்த ரிசல்ட் தான். ஆனால் கையில் வாங்கிட்டோம் என்று சொன்னால் கௌரவம் மிச்சமாக இருந்திருக்கும். வாங்க மறுத்தால் அது ஒரு இழிவான ஒரு செயலாக ஒரு பதிவு போட்டு இப்படி கடிதத்தை வாங்க மறுத்து விட்டார்கள். மறுத்தவன என்னவாயிரும், இவங்க ஏதோ ஒன்றுல பேக் அடிக்கிறாங்க, இது பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணாமலேயே பொதுமக்களுக்கு தெரிந்துவிடும். இது நடந்து விட்டது. அவர் என்ன செய்யல, விடாம மறுபடியும் என்ன செய்யறார், நான் தபாலை அனுப்புறேன் என்று தபாலை அனுப்பிட்டார். தபாலாவும் அனுப்பிவிட்டு அவர் என்ன செய்யறாருன்னா, கடிதமாக கேட்டீங்க, கடிதத்தை உங்களுக்கு போஸ்டில் அனுப்பியாச்சு. சரி, அனுப்பின பிறகு அந்த அனுப்பின கடிதத்துக்கு அவங்க பதில் கொடுக்குறாங்க. என்ன பதில் கொடுக்குறாங்க? மௌலுது ஓதுறது மௌலுது பாடல்கள் இறை வணக்கமா, இந்த தலைப்புல விவாதிக்கணும். அவர் கேட்டது அது இணை கற்பித்தல இல்ல, நீ இருக்குங்கிறல வாதிங்கிற அவர் கூப்பிடுறாரு. இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அது வணக்கம் கிடையாது, இபாதத்து கிடையாது, அது ஒரு இறை வணக்கம் இல்லை அப்படிங்கிற தலைப்புல விவாதிப்போம். அதுல அதுக்கு என்ன அவங்க சொல்றாங்கன்னு கேட்டா, அப்படி நாங்க சொல்லவே இல்லை, இறை வணக்கம் எப்படி சொல்லுவோம், இறைவனை வணங்கினா தான் இறை வணக்கம். இது ஒரு தலைப்பா? தலைப்பு முக்கியமானது என்னன்னா, ஷிர்கு இருக்குன்னு தானே இவ்வளவு நாள் பிரச்சாரம் பண்ணீங்க, மேடை போட்டு பேசுனீங்க, அப்ப நோட்டீஸ்கள்லாம் போடுறீங்க, அது எதை இருக்குன்னு சொல்றீங்களோ அதைத்தானே விவாதிக்க வேண்டும் என்று அவர் ஒரு ஆன்சர் பண்ணி, இவங்க ரெண்டு பேர் ஜோடியா உட்காந்துக்கிட்டு ஒரு டிராமா போட்டாங்கல்ல, அதையெல்லாம் நல்லா கிண்டல் பண்ணி ரொம்ப அறிவார்ந்த முறையில் அவர் கேட்டிருக்கிறார். அவருடைய கொள்கை பரேலவிசம் மௌலுது ஆதரவு எல்லாம் கடுமையாக நம்ம கண்டிக்கிறோம், அது வேற விஷயம். ஆனால் இப்படி கேட்கிற அளவுக்கு ஒரு நிலைமை இதற்கு முன்னர் ஏற்பட்டது கிடையாது. அப்படி ஏற்பட்டால் உடனே ஏற்றுக்கொள்வோம், அப்படித்தான் இதுவரைக்கும் இருந்திருக்கிறது. அப்ப இதுக்கு பதில் வந்து என்னங்கிறத அவர் கேட்டார். கேட்ட பிறகு நம்ம அதை எதிர்கொண்டா என்னங்கிற ஒரு கேள்வியை பலர் நம்மகிட்ட வைக்கிறாங்க. இப்போ ஒரு தபால் கொடுத்து ஒருத்தர் கொடுத்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அதுக்கு மார்க்க சட்டம் என்னன்னு கேட்டா அவங்க எஸ் நோண்டு முடியணும். அல்லது முடியாம அவங்க நம்மளை அழைத்தார்கள் சொன்னா நம்ம தயாரா இருக்கிறோம். நம்ம போய் ஒருத்தர் குறுக்கிடுவதாக இருந்தால் ரெண்டு பேர் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, ஒரு பொருளை விலை அந்த போன தடவை நான் விலைக்கு சொல்லிட்டேன், ஒரு பொருளை ஒருத்தர் விலை பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொன்னா அவர் வாங்குறாரா அல்ல இல்லைன்னு சொல்றாரான்னு பார்த்துக்கிட்டு இருந்து அவர் வாங்கினா முடிஞ்சு போச்சு, அவருக்கே உரியது, அவர் வாங்கல எனக்கு வேணான்னு சொல்லி போயிட்டார் என்று சொன்னால்தான் அடுத்தவர் போய் அந்த பொருளை கேட்கணும். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணை வந்து ஒரு மாப்பிள்ளை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு உங்களுக்கு தெரிகிறது என்றால் அவன் வேணாம்னு சொல்லணும், அவன் கல்யாணம் பண்ணிக்கிறணும், அதுக்கு வெயிட் பண்ணி இருந்து அவங்க எங்களுக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டாங்கன்னா தான் நீங்க போய் அந்த பொண்ணை கேட்கணும். ஒருத்தர் பொண் பேசும்போது இன்னொருத்தர் போய் குறுக்கிட்டு பேச வேண்டாம், ஒருத்தர் வியாபாரம் பேசும்போது இன்னொருத்தர் குறுக்கிட்டு பேச வேண்டாம் என்றெல்லாம் ஹதீஸ் இருக்கிறது. அந்த மாதிரி ரெண்டு பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவங்கள எஸ் நோண்டு ஒரு முடிவுக்கு வந்தா தான் அது முடிஞ்சிருச்சுல. இப்ப நம்ம என்ன செய்யலாம், அது ஒற்றி பேசலாம். இல்லாட்டி மார்க்கப்படி போய் நம்ம ஓட்டு என்ன செய்ய முடியாது, அது ஒரு இடத்துல பேசிட்டு இருக்கவங்கன்னு சொல்லிடுவாங்க. அதனால அது வந்து இவங்க கேட்டிருக்கிறாங்க, இவங்க நோ என்ற ஒரு பதிலையோ எஸ் என்ற பதிலையோ சொன்னார்களான்னு நமக்கு தெரியல. அது இவங்க சைட்ல அது வராது, அவர் போட்டதான் அதுவும் தெரியும். இவங்க சைட்ல சொல்ல மாட்டாங்க, அவர் போட்டு அம்பலப்படுத்தினா தான் அது கூட தெரியும். அப்ப இவங்க என்ன பதில் போட்டாங்க என்பது நமக்கு தெரியவில்லை, போடலையா என்றும் தெரியவில்லை. அப்ப என்ன செய்யணும் அவங்க, இது ஷிர்க்குக்கு தானே கேட்கிறாரு, இணை கற்பித்தல் மௌலுதுல இருக்குங்கிறது தானே கேட்கிறாரு. அப்படி கேட்கிறாருன்னு சொன்னா அதற்குரிய ஒரு பதிலை கொடுத்து ஷிர்க்கை ஒழிக்கணுமா இல்லையா? அல்லது உங்களுக்கு ஒரு திராணி இல்லாட்டா கூட இது மார்க்க விஷயம், கொள்கை சார்ந்த விஷயமா இருக்கிறதுனால எங்களை நீங்க அணுகலாம், நாங்க அது எல்லா விதமான அதுக்கு என்ன மாதிரி செய்யணுங்கிறத சொல்லித்தர தயாரா இருக்கணும். ஏன்னு கேட்டா அந்த விவாதத்துல அவங்க என்னென்ன கேட்பாங்க, ஏன்னா இதுல வந்து நம்ம இயக்க விஷயம் கிடையாது, இது மார்க்க விஷயம். ஆனா மார்க்க விஷயம் உங்களை தான் அழைச்சிருக்கிறார். அழைத்திருக்கும் பொழுது அதை எதிர்கொள்ளாம நாங்கள் தயார் இல்லை, இவன்கிட்ட பேச நாங்கள் ரெடி இல்லைன்னு அப்படி ஏதாவது ஒரு அதை பினிஷ் பண்ண பிறகு என்ன செய்வோம், நம்ம ஏற்றுக்கொள்வோம். அதே நேரத்தில் வந்து நம்முடைய கூட்டங்கள் இதெல்லாம் என்ன செய்வோம், மூணு சிற்கு தான் என்று நம்ம பேச சொல்லுவோம். மக்கள் பேசினாங்க, ஜும்மாவில பேசினாங்க, நான் மட்டும் தலைமையில பேசல, அது ஒரு கேள்வியா வரும். ஏன் வரும்னு கேட்டா இங்க உள்ள இந்த ஜும்மா உரை வந்து தொலைக்காட்சியிலையும் ஒளிபரப்பாகிறது.
முகநூல்லே வருது. அதை பெரும்பாலும் நான் முஸ்லீம் அல்லாத மக்கள் அதை பார்க்கறாங்க. அவங்க பார்க்கறதுக்கு ஏற்றவாறு இஸ்லாத்தினுடைய செய்திகளை வந்து ஜும்மாவில் நம்ம கொடுக்குறோம். மதிகும தொலைக்காட்சியிலையும் முஸ்லீம் அல்லாதவர்கள் அதிகமாக பார்க்கறாங்க. அப்ப அதுல போயிட்டு இந்த மௌலிது சிறுக்குன்னா அவங்களுக்கு புரியாது. அதனால இந்த தலைமையில் ஆற்றக்கூடிய உரை வந்து அது தொலைக்காட்சியிலையும் அன்றே ஒளிபரப்புற காரணத்தினால்தான் அதை நம்ம பேசவில்லை. பாக்கி எல்லா மர்க்கசுகள்லையும் அன்றைக்கு போன வாரம் பேசிவிட்டோம். இன்னும் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அதுல இது ஒரு தலைப்பாக எடுத்து நம்ம பேசுவோம். பேசும் பொழுது இப்ப நாங்க எதுக்கு விவாதிக்க வர்றோம்னு கேட்டாங்கன்னு சொன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓட மாட்டோம், உடனே ஏற்றுக்கொள்வோம். நம்மளா போய் கூப்பிடுவதா இருந்தா அது என்னன்னு எஸ்னு முடிவாக வேண்டும். அவங்க முடிவாகாத வரைக்கும் இப்படி இழுத்து அடிச்சுக்கிட்டு இது ஒரு அவர் செலவு கூட ஏத்துக்கிறாண்டு வருஷம் அவர் இறங்கி வந்துட்டார், செலவு கூட பாதிக்கு பாதி ஏத்துக்குருவோம் அப்படின்னு வரைக்கும் செஞ்சுட்டார். அப்ப அவர் தரப்புல எல்லாத்தையுமே இறங்கி வரக்கூடிய நேரத்துல இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உனக்காகலாம் நாங்க செலவழிக்க மாட்டோம், நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டார். அப்ப இது ஏற்றுக்கொண்டு அந்த விவாதத்தை சந்திக்க வேண்டியதானே. சந்திச்ச பேசிருக்குன்னா அப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா அதுல எங்கள் நிலைப்பாடு அது பிதத் என்பதுதான். ரெண்டு நிர்வாகிகள் உட்கார்ந்து டிவியில உட்கார்ந்து கொண்டு மௌலதை பற்றி எங்கள் நிலைப்பாடு என்னன்னு கேட்டா அது பிதத்துங்கிறது தான். அப்ப ஷிர்கு இல்லை இப்ப தானே. இப்ப இவ்வளவு காலமா ஷிர்குன்னு சொன்னது, ஷிர்கு வைக்கிறவனை பின்பற்றி தொழக்கூடாதுன்னு சொன்னது, ஷிர்கு வைக்கிற பள்ளிக்கு போகக்கூடாதுன்னு சொன்னதெல்லாம் இது ஷிர்கு இல்லைன்னு ஆயிடுச்சே. இந்த ஒரு வாக்குமூலத்தின் மூலமாக இப்ப இந்த ஷிர்க்குன்னு இவங்க எதை இல்லைன்னு இப்ப சொல்லிட்டாங்கல்ல, அதை வச்சுதான் ஷிர்க்குன்னாங்க இவ்வளவு நாளா. அந்த பள்ளிவாசல் எல்லாம் போய் என்ன செய்யலாம், தொழுவலாம், அந்த இமாமையெல்லாம் பின்பற்றி கொள்ளலாம். ஏன்னா மௌலுதை தவிர என்ன ஒரு ஷிர்க் பண்றாரு, மௌலுதான் ஓதுறாரு, மௌலுது ஓதுற ஷிர்கு கிடையாது, பிதத்து செஞ்சா பின்பற்றலாம்னு உங்க பத்வாவில் இருக்கிறது, ஏற்கனவே இருக்கிறது, அதான் இப்போ உங்களுடைய பத்வாவா இருக்கிறது. அதனால இந்த விஷயத்தை வந்து அவங்க டோட்டலாவே அந்த அந்த இந்த தலைப்பு தான் விவாதிப்போம் என்று சொல்வதன் மூலமாகவும், எங்கள் நிலைப்பாடு இது பிதத்து என்று தான் சொன்னதன் மூலமாகவும் அதுக்கு நாங்கள் தயார் இல்லை என்பதைத்தான் இதுவரைக்கும் உள்ள நிலைமையில் அவர் தெரிவித்திருக்கிறார்கள். அவர் ரோசம் வர்ற மாதிரி கேட்ட பிறகாவது அதை காப்பாத்துறதுக்காக இந்த இது அவங்க நிறைய எதிர்பார்த்தாங்க. என்ன புயல், என்ன புயல் அது, நிவர் புயலா? சரி, என்ன நிவர் புயலுங்கிறான். அது ஏதோ பயங்கரமா ஏதாவது அது ஒண்ணு புசுன்னு போயிடுச்சு. இல்லாட்டி அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம், ஒரு கலெக்ஷன் வேலை பிஸியா இருக்கான்னு போயிடலாம். அதுவும் ஊத்திக்கிட்டு போனதுனால இப்ப அவங்களுக்கு ஊத்திட்டு போச்சு. நல்லபடியா நடந்தா அவங்களுக்கு பிடிக்காது. ஏதாவது ஏற்பட்டாதானே அள்ளி போட்டு கலெக்ஷன் பண்ணி கமிஷன் அடிச்சு இப்ப அது என்னமோ கஜா புயலுக்கு வாங்கின உருவாய்கள்லாம் வந்து சில ஊர்கள் ஜமாத்தில் கிளைகள் வச்சுட்டு இருக்கிறாங்க இன்னமும். போன வாரம் கூட மசோதா நடந்திருக்குது காரைக்கால் மாவட்டத்தில் ஒரு ஊர்ல கிளையில இந்த கஜா புயல் காசு நம்ம என்ன செய்யறதுன்னு பேசியிருக்கிறாங்க. அதை இப்ப துளவு பண்ண ஒருத்தர் நம்ம கேட்டு வந்திருக்காரு. அந்த மாதிரி எல்லாம் கஜா புயல் காசை வச்சுட்டு இன்னமும் விளையாண்டுட்டு இருக்கிற ஆட்களுக்கு இது ஒரு லட்டு மாதிரி வாய்ப்பா போயிடும். அதனால வந்து அது இல்லாம போச்சு. இப்ப பெரிய சேதம்லாம் பெருசா இல்லை, பெருசா இல்லைங்கும்போது மக்கள்கிட்ட போய் கலெக்ஷன்லாம் பண்ண இயலாதுன்ற உடனே அப்ப இதை ஒரு பெரிய சீன் காட்டிக்கிட்டு எங்களை பிஸியில இருக்கோம்லாம் என்ன செய்ய முடியாது. ஸோ வீடியோ போட்டு விட்டு காட்டலாமே தவிர பிஸியா இருக்கிறேன்னு காட்ட இயலாது. அப்ப அதுவும் போச்சா. இப்ப பதில் சொல்லி ஆகணும், இதான் இனிமே அஜெண்டா. இப்ப இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், டைவர்ட் பண்ணிலாம் போக முடியாது. அப்ப மக்கள் மத்தியில வந்து நீங்க வந்து சிறுக்கு ஜெயிக்காது, மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு கேட்டா இது வந்து உங்களுக்கு கெப்பாசிட்டி இல்ல, உங்களுடைய அந்த ஆட்டு மந்தைகள் மட்டும் என்ன செய்வாங்கன்னா சிறுக்கு இல்லைன்னா சிறுக்கு இல்லைன்றாங்க. ஆட்டு மந்தை இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சிறுக்குன்னா சிறுக்கு, நீங்க சிறுக்கு இல்லைன்னா சிறுக்கு இல்லை. அந்த கூட்டம் தான் சிறுக்கு இல்லைன்னு போமே தவிர ஏகத்துவ கொள்கைக்காக வார்த்தெடுக்கப்பட்ட யாரும் நீங்க தோத்து போறதுனால, நீங்க பின்வாங்கிறதுனால அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஒரு காலத்திலையும் சிறுக்கை வந்து சிறுக்கு இல்லைன்னு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதை வந்து அதுக்கு பதிலாக சொல்லிக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதுக்கான வாய்ப்புகள் காலம் கணிந்து வரும். ஒரு செய்தி.